Hello all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். என்னடா இது பெட்டி கையில் வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. ஆந்திராவில் இருக்க என்னோட சிஸ்டர்லாம் நிறைய திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. யூஸ்வலாக எங்களுக்கு இது புதுசு கிடையாது. ஏன்னா அடிக்கடி இந்த மாதிரி நிறைய ஆர்டர் பண்ணி அனுப்புவாங்க. எப்படியும் இயர்லி ஒன்ஸ் வந்துடுவாங்க. ஸோ அவங்க கூட தான் இந்த திங்ஸ் எல்லாம் வரும். பட் இந்த வாட்டி அவங்க வர முடியலன்றதுனால ஸோ பெட்டி மட்டும் வந்தாச்சு. ஸோ பெட்டிக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் திங்ஸ் ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்கன்றதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிஃபன் பாக்ஸ் தான் இருக்குது. ஏன்னா கெனிக்குமே ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஆஃபீஸ்க்கு, எனக்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் சேர்த்த மாதிரி வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிடையாது, சிக்னோவேர் தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்ம ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து அனுப்பலாம். ஸோ கெனிக்கு இது வந்து இது ஃப்ரூட்ஸ்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு அண்ட் நட்ஸ்லாம் ஒரு சைடு வைக்கிறதுக்கெலாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்காக இது ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெனிக்கு வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் தான் வந்து அமுச்சு விட்டுருந்தாங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குன்றதுனால அது உள்ளே பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வந்து கொஞ்சம் தான் வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஹாட் பேக் மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது இதோட குவாலிட்டி எல்லாமே. ஆனால் கெனிக்கு இப்போ வந்து இந்த ஏஜில் கொண்டு போகிறதுக்கு அவளுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறா. ஸோ அதனால் அதை அப்படியே வச்சாச்சு. ஸோ இனி ஃப்யூச்சரில் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ளே பார்க்கும்போது ரொம்ப ஸ்பேஷியஸ்லாம் கிடையாது. குழந்தைங்க எந்த அளவுக்கு குவான்டிட்டி சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. நான் காட்டுற ப்ராடக்ட் லிங்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள், உங்களுக்கு நான் ப்ராடக்டோட லிங்க் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கெனிக்கு தான். ஸோ கெனிக்காக ஃப்யூச்சரில் எப்போ அவளுக்கு தேவைப்படுதோ கொடுத்து அனுப்பலான்னு எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்னோட டிஃபன் பாக்ஸ். ஸோ நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் இதுதான் உங்களுக்குன்னு சொல்லிட்டு எதுவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஸோ நாங்களே வந்து எதெல்லாம் நம்மளுக்கு ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி நாங்களே பிரித்து எடுத்துக்கிட்டோம். நான் இதுக்கு முன்னாடி ஆஃபீஸில் யூஸ் பண்ணுற டிஃபன் பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டப்பர் வேரில் வந்து பவுல் ஷேப் மாதிரி வரும். ஸோ அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதில் ஒயிட் ரைஸ்லாம் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நான் ஸ்பேஷியஸாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இந்த டிஃபன் பாக்ஸ் வந்ததுனால ஸோ இது எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொட்டுக்க டப்பாவும் கொடுத்துட்றாங்க. அது கூடவே வந்து இந்த மாதிரி ஸ்பேஷியஸாக இருக்கிறதுனால நம்ம ஒயிட் ரைஸ் கூட நம்ம வந்து மிக்சிங்க்கு வந்து குழம்புலாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஃபோக் ஸ்பூனும் நார்மல் ஸ்பூனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஃபன் பாக்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட்காக நான் எடுத்து வச்சாச்சு. பட் இன்னும் வந்து அவர் வந்து யூஸ் பண்ணல. இது வந்து பார்க்க தான் வந்து பெருசாக இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பாக்ஸஸ் தான். இதுலேயும் வந்து ஒரு நார்மல் ஸ்பூன், ஃபோக் ஸ்பூன் மேலேயே கொடுத்துட்றாங்க.
இது நம்ம குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். கொஞ்சம் குவான்டிட்டி சாப்பிட்ற பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். இப்போ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நட்ஸ் வைக்கணும், கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வைக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு போகாத குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, சட்னி, நட்ஸு அந்த மாதிரி வைக்கணும்னால மல்டி பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் இன்னொரு ரெட் பாக்ஸும் வந்துருந்து. இதுவும் வந்து ஒரு டப்பர்வேர் குவாலிட்டியில் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மாதிரி இருந்தது. 2 in 1 spoon கொடுத்துருந்தாங்க. ஒரு சைடு நார்மல் ஸ்பூன், இன்னொரு சைடு வந்து ஸ்போக் ஸ்பூன். ஸோ எனக்கு வந்து இது வந்து ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஸோ எனக்கு இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டேன். கெனிக்கு வந்து கிளேல விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். பட் நான் தான் அலோவ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அது சேஃப்டி கிடையாது. சப்போஸ் நம்மளோட கவனிக்காத நேரத்தில் கை வாஷ் பண்ணாமல் கூட அவங்க சாப்பிட்லாம். ஸோ அதனால் வந்து சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அடிக்கடி அவங்க அத்தைக்கிட்ட வீடியோ கால், ஃபோன் கால் எல்லாம் வந்து க்ளே வேணும்னு கேட்பா. ஸோ ஆனால் க்ளே கிடையாது இது. ஸோ அதுக்கு வந்து பதிலாக இது க்ளே மாதிரியே இருக்கும். பட் வந்து கையில் எடுத்தால் கோலமாவு மாதிரி இருக்கும். ஸோ இது கூடவே கொஞ்சம் அச்சு பொம்மையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம வச்சு விளையாடும் போது அப்படியே வந்து க்ளே யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஒரு ஃபீல் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. இது எப்படி விளையாடுறாங்கன்றதை நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அண்ட் அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபோக் ஸ்பூனுமே வந்திருந்தது. அதுக்கப்புறம் கெனிக்கு வந்து கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாமே வந்து அனுப்பிச்சிருந்தாங்க, குட்டி குட்டி கிளிப்ஸ்லாம். ஸோ கெனிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்சல்லாம் வரும்போது ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. மேடம் எனக்கு ஏதோ சர்ப்ரைஸாக வந்திருக்குமா, ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அவள் தான் வந்து யூடியூப்பில் இதை போடலாமா, வீடியோவாக இதை எடுக்கலாம்னு சொன்னதே அவள் தான் இந்த கண்டென்ட்டுக்கு. ஸோ எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லாமல் தான் இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்தேன். அண்ட் இந்த கன்னு, அதுக்கப்புறம் கொஞ்சம் டாய்ஸ் எல்லாமே ரேண்டமாக அமைச்சிருந்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா லக்கிக்கு. அண்ட் இது வந்து ஸ்பைடர் மேன் வந்து ஒரு ரப்பர் பொம்மை மாதிரி இருந்தது. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்மளுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க இதை எடுத்து விளையாடும் போது. இதை எடுத்து நம்ம அடிக்கும் போது அப்படியே ஸ்பைடர் மேன் எப்படி வந்து செவுத்துல ஒட்டிப்பானோ அந்த மாதிரி போய் ஒட்டிக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கால்மெதி மேட் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அக்கேஷன் டைமில் யூஸ் பண்ணுற மாதிரி அண்ட் நார்மல் டேஸில் நம்ம வீட்டில் போடுறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அக்கேஷன் டேஸில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நார்மல் டேஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேட்ஸ் எல்லாமே நான் வந்து நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ரேட் எல்லாம் வேணும், இதோட லிங்க்லாம் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் அக்கேஷன்லாம் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் டைம்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓவரால் திங்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சிஸ்டர் எல்லாம் அமைச்சது. இதில் ஏதாவது உங்களுக்கு பொருள் பிடிச்சிருந்தாலோ இல்லை திங்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ ப்ராடக்ட் லிங்க் அண்ட் டீட்டெயில்ஸ் கமெண்ட்ஸில் வேணும்னா சொல்லுங்கள். நான் என்னோட சிஸ்டர் கிட்ட கேட்டு உங்களுக்கு லிங்க்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Tata, bye bye.